வணக்கம் மக்களே, கொத்தவரங்காய் சாப்பிட்றதுனால கிடைக்கக்கூடிய நன்மைகளை பற்றி இந்த ஒரு பதிவில் பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்துடும். இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போயிடலாம். நம்மளுடைய நாட்டில் பல வகையான காய்கறிகள் இருக்குங்க. பல வகையான காய்கறிகளை நம்ம அன்றாட பார்ப்போம். ஒரு சில காய்கறிகள்ல நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. அந்த மாதிரி இந்த ஒரு கொத்தவரங்காயில் என்னென்ன நன்மைகள் இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாமா? வாங்க பார்க்கலாம். ஸோ கருவுற்று இருக்கக்கூடிய பெண்கள் குழந்தை பிறக்கின்ற காலம் வரை சத்து நிறைந்த உணவுகளை அதிகமாக சாப்பிடணும். ஸோ கர்ப்பிணி பெண்கள் கொத்தவரங்காய் அதிகம் உணவுல சேர்த்து உண்டால் கருவில் வளரக்கூடிய குழந்தையின் ஆரோக்கியத்திற்கு பேருதவி புரியுது. ஸோ கர்ப்பிணி பெண்களுக்கு குழந்தை பிறப்பின் போது ஏற்படக்கூடிய எத்தகைய உடல்நல குறைபாடுகளையும் போக்கக்கூடிய திறன் எதுக்கு இருக்குது அப்படின்னா கொத்தவரங்காய்க்கு வந்து இருக்குது. ஸோ வந்து கொத்தவரங்காய் உணவில் வந்து அதோடைய அளவை வந்து குறிப்பிடும் கலோரி அளவு குறைவாக இருந்தாலும் உடலுக்கு தேவையான வைட்டமின்கள், தாதுக்கள் அதிகமாக கொண்டிருக்கக்கூடிய உணவாக இருக்குதுங்க. உடல் எடையை வெகு விரைவில் வந்து குறைக்க விரும்புபவர்கள் கொத்தவரங்காயை தினமும் வந்து நம்ம பொரியல் மாதிரியோ கொத்தவரங்காயை நம்ம வந்து பார்த்திங்கன்னா வேக வைத்து அந்த தண்ணீரை, அந்த சாறை குடித்து வந்தால் போதும், அவ்வளோ நல்லது நடக்கும். நம்மளுடைய உடல் எடையானது வேகமாக குறைஞ்சிரும். ஸோ யாரெல்லாம் வந்து உடல் எடை குறைக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களோ, எந்த மாதிரியான காய்களை வந்து அதிகமாக சேர்த்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, முக்கியமான ஒரு விஷயம் கொத்தவரங்காயை சேர்த்துக்கோங்க. கொத்தவரங்காய், பாவரக்காய், சொரக்காய் இந்த மாதிரியான எல்லா காய்களும், பச்சை நிற காய்களும் நம்மளுடைய உடல் எடையை குறைக்க ரொம்பவே பயன்படுது அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா வந்து நிறைய அறிவிப்பின் மூலம் கண்டுபிடிச்சிருக்காங்க. உடல்ல அனைத்து உறுப்புகளின் சீரான செயல்பாடுகளுக்கும் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருப்பதற்கும் உடல்ல ரத்த ஓட்டம் சரியாக இருக்க வேண்டியது அவசியம். ஸோ ரத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை அணுக்களுடைய குறைபாடுகளால் ரத்த சோகை ஏற்படுது. ஸோ ரத்த சோகை இருப்பவர்கள் கொத்தவரங்காயை அதிகம் சாப்பிட்றதுனால ரத்த சோகை நீங்கி உடல் வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் ஆரோக்கியமான ஒரு நிலைமைக்கு கொண்டு வருது. ஸோ நம்ம சாப்பிடக்கூடிய உணவில் நார் சக்தி இருப்பது மிகவும் அவசியம். ஸோ நார் சத்து உடம்புல உள்ள தேவையற்ற கொலஸ்ட்ராலை குறைக்க உதவுது. மேலும் கொத்தவரங்காய் வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவு புரத சத்துக்கள், கார்போஹைட்ரேட்டுகள், தாதுக்கள் மற்றும் கரையக்கூடிய நார் சத்துக்களை கொண்டிருப்பதனால நமது உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அன்றாடம் வந்து நம்மளுடைய வெயிலில் வந்து செல்லும்போது பல வகையான நோய் கிருமிகள் அந்த தாக்குதல்லாம் வந்து நம்ம எதிர்கொள்கிறோம். ஸோ அதனால தான் சன்ஸ்க்ரீன் போடுறது, மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணுறோம். இத்தகைய கிருமிகளுக்கு நம்ம வந்து வெளியே அப்ளை பண்ணுறதுனால ஒரு பயன் இருந்தாலும் நம்ம இன்டேக்காக நம்மளுடைய பாடிக்கு எடுத்துக்கிறதுனால நமக்கு நிறையவே வந்து நன்மைகள் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கொத்தவரங்காயை உணவில் அதிகமாக வந்து சேர்த்து வந்தால் அது நம்மளுடைய உடலில் உள்ள நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தி நோய்கள்லேருந்து நம்மை பாதுகாக்கும்.
அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா சரும நலம். நம்மளுடைய சருமம் அப்படின்ற ஒரு வெளிப்புற தோல் நம்மளுடைய உடலை பாதுகாப்பதோடு நமக்கு ஒரு அழகிய தோற்றத்தை தருது. கொத்தவரங்காய் சரும பிரச்சனைகளுக்கு மிகுந்த உதவி செய்யுது. கொத்தவரங்காயில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் வேதிப்பொருட்கள் சேதமடைந்த திசுக்களை சருமத்திலிருந்து நீக்குது. அதோடு முகத்தில் தோன்றுகின்ற கரும்புள்ளிகள், பருக்கள் இந்த மாதிரியான எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாமல் பாதுகாத்துக்குது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா எப்போவுமே வயிற்றில் உணவை செரிப்பதற்கு இருக்கக்கூடிய செரிமான அமிலங்களுடைய சமநிலை சீர்கெடுவதனால சாப்பிடக்கூடிய உணவுகளை செரிமானம் பண்ணுறதுல பிரச்சனை, மலச்சிக்கல் இந்த மாதிரியான நிறைய பாதிப்புகள் உண்டாகும். கொத்தவரங்காயில் நார் சத்து அதிகமாக இருக்குது. இப்படிப்பட்டவர்கள் தினமும் உணவில் கொத்தவரங்காய் பொரியல், கூட்டு இந்த மாதிரியான விஷயங்களை சேர்த்துக்கிறதுனால மலச்சிக்கல் பிரச்சனை தீரும். ஸோ அடுத்த விஷயம் பாருங்கள், பற்கள், எலும்புகள். உடலுக்கு கால்சியம் சத்து அவசியமான ஒன்று. இந்த கால்சியம் சத்து தாங்க உடலில் பற்கள் மற்றும் எலும்புகளுடைய உறுதித்தன்மைக்கு அவசியமானதாக இருக்குது. கொத்தவரங்காயில் கால்சியம் சத்து இருக்கு. வாரம் ஒரு முறை அல்லது இருமுறை கொத்தவரங்காய் கொண்டு செய்யப்பட்ட உணவுகளை சாப்பிட்டு வருவது பற்கள் மற்றும் எலும்புகளுடைய உறுதித்தன்மையை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதய நோய் மற்றும் பாதிப்பு இந்த மாதிரியான பிரச்சனை உள்ளவர்கள் இயற்கை உணவுகளாக நம்ம பழங்கள், காய்கறிகள் இதெல்லாம் எடுத்துக்கொள்வது அவசியம். கொத்தவரங்காய் இதயத்திற்கு நன்மை அளிக்குது. கொத்தவரங்காயை அடிக்கடி சாப்பிட்டு வருபவர்களுக்கு மாரடைப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் வெகுவாக குறையுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள், நிறைய ஊட்டச்சத்துக்கள் இந்த ஒரு கொத்தவரங்காயில் இருக்கிறதுனால கண்டிப்பாக பயன்படுத்துங்க, ஆரோக்கியமாக இருங்க. இது போல் நிறைய தகவல்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், கேட்கணும், பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்களை தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம் மக்களே.